அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
6 வருஷன்றது அதிகம்தான். ஏன்னா ஆதாரம் எல்லாமே கரெக்டாக இருக்க சொல்லும் போது உடனடியாக தண்டனை கொடுத்தா தான் பட்டு பட்டுன்னு இன்னொரு தப்பு நடக்காமல் இருக்கும்.
ரொம்ப லேட்டாக கொடுத்துருக்காங்க தீர்ப்பு. இருந்தாலும் நல்ல தீர்ப்பாக தான் இருக்குது. எனிவே அவங்க வெளியவே வரக்கூடாது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளோட சட்டங்கள் கடுமையாகுதோ அதுக்கேற்ற மாதிரி பொண்ணுங்களோட பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும்.
பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக நம்ம இந்தியா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கும்போது சொல்கிறாங்க, அவங்க வந்து தமிழ்நாடு வந்து 2வது இடத்துல முதல் இடத்துல இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
கேர்ள்ஸ் எல்லாத்தையுமே ஹராஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து எந்த ஆக்ஷன், பர்டிகுலர் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எந்த ஆக்ஷனுமே உடனே எடுக்கிறது கிடையாது. ஆனால் மற்ற கேஸ் இப்போ வந்து ஒரு டிராஃபிக்கில் ஏதாச்சும் லைசன்ஸ் எல்லாம் வந்துச்சு, இன்சூரன்ஸ் இருந்துச்சு, காசுக்காகன்னு பார்க்கும்போது அவங்க இமீடியட் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு கேர்ள்ஸ் கேஸ்ன்னு வரும்போது அதில் அவங்க இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது கிடையாது.
அவங்க 9 பேருக்குமே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி கொடுத்துருப்பீங்க?
இமீடியட்டாக தூக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா அங்கேயே அவங்கள வெட்டி சாகடிக்கணும். இதில் எல்லாம் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்.
ஆயுள் தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சட்டத்தில் நிறைய ஓட்டம் இருக்குது. ஏன்னா பெயிலே இல்லாத ஒரு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி பண்ணுறது தந்தாக்கா. ஏன்னா பெயில் இருக்கிறதுனால தான் முன்ஜாமீனத்தே நிறைய பண்ணுவாங்க.
9 பேருக்கும் அதே டைமில் தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்கணும்.
ஆயுள் தண்டனை நாங்கள் நிம்மதியாக ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு எங்களுக்கு ஜெயிலில் சாப்பாடு போட்டுருவாங்க, அவங்க அந்த நம்பிக்கையாக பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு தண்டனையே கிடையாது. யார் வேணால் இப்போ திருடினவங்களை கூட பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க, அவனுக்கு ஜெயிலில் தான் இருக்க, இந்த மாதிரி கொலை பண்ணவனும் ஜெயிலில் தான் இருக்காங்க.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் கண்மணி. ஸோ 2019 வந்து தமிழ்நாட்டே வந்து திரும்பி பார்க்குற விதமாக வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை பிரச்சனை வந்து வெளியில் வந்தது. ஸோ அதில் வந்து 20க்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள், காலேஜ் போகிற பசங்களாக இருக்கட்டும், இல்லை ஃப்யூச்சரில் நான் இதெல்லாம் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய கனவுகளோடு இருந்த பிள்ளைங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே கொலை நடுங்க வைக்கிற மாதிரி பெண் பிள்ளைகள் யாரெல்லாம் எந்த வீட்டிலலாம் இருக்காங்களோ அவங்க பேரண்ட்ஸும் வந்து பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. கடந்த 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. 9 குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி ஆதாரபூர்வமாக இவங்க தான் வந்து குற்றவாளிகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு தீர்ப்பை வந்து தமிழ்நாடே வந்து வரவேற்குது. நிறைய பேர் பாராட்டுறாங்க இந்த ஒரு ஜட்ஜ்மெண்டல் கொடுத்த விதமாக. அந்த குற்றவாளிகளுக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, சாகும் வர ஆயுள் தண்டனைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து தமிழ்நாடு மக்களே வந்து வரவேற்றாலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 6 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த பொள்ளாச்சி கேஸ்க்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டல் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் 9 பேருக்குமே வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொண்ணுங்க வந்து இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னா டக்குன்னு வெளியில் சொல்லணும் ஃபஸ்ட்டு. அதுக்காக சமுதாயத்துக்காக இவங்க அதை சொல்ல போகிறாங்க, அவங்க இதை சொல்ல போகிறாங்க, அம்மா கிட்ட சொன்னால் கூச்சமாக இருக்குது, அப்பா கிட்ட சொன்னால் கூச்சமாக இருக்குது, அப்படிலாம் இல்லை. பட்டு பட்டுன்னு என்ன நடக்குதோ டக்கு டக்குன்னு அண்ணனோ தம்பிக்கோ தெரிவிச்சிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அது நம்ம மானம் போயிடும், குடும்ப மானம் போயிடும், அது போயிடும், இது போயிடும்னு சொல்லிட்டு நம்ம அதை மூடி மறைக்கிறதுனால ஒன்றும் இது பெருசாக இதுவாக ஆகிடப்போறது கிடையாது. ஆனால் என்ன ஒன்று, 6 வருஷன்றது அதிகம்தான். ஏன்னா ஆதாரம் எல்லாமே கரெக்டாக இருக்க சொல்லும் போது உடனடியாக தண்டனை கொடுத்தா தான் பட்டு பட்டுன்னு இன்னொரு தப்பு நடக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போது இந்த 20 பொண்ணுங்களா, 20க்கும் அப்போ மிச்ச பொண்ணுங்களோட கதியெல்லாம், இது 20க்கும் மேற்பட்ட பொண்ணுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, மிச்ச பொண்ணுங்களோட கதியெல்லாம் என்ன ஆகுறது?
20க்கும் மேற்பட்ட பொண்ணு.
அப்போ அவங்க டக்கு டக்குன்னு 20 பேருக்கும் தண்டனை என்னவோ ஆயுள் தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சட்டத்தில் நிறைய ஓட்டை இருக்குது. ஏன்னா பெயிலே இல்லாத ஒரு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி பண்ணுறது தந்தாக்கா. ஏன்னா பெயில் இருக்கிறதுனால தான் முன்ஜாமீனத்தே நிறைய பண்ணுவாங்க, புரியுதுங்களா? ஆதாரம்ன்றது வந்து நிறைய கொடுத்துட்டு இது பண்ணி தண்டனை கொடுக்கறதெல்லாம் வந்து இது ஆயிடுச்சு, ஆதாரம் உறுதி ஆயிடுச்சுன்னா பட்டு பட்டுன்னு தண்டனை கொடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா வாய்தா மேலே வாய்தா போட்டுருந்தாங்கனாக்கா அதுதான் ஓட்டை. நம்ம வீட்டு பொண்ணுங்க யாராச்சும் ஒன்று அந்த மாதிரி இருந்தாக்கா நம்ம சும்மா இருப்போமா? ஜட்ஜி வீட்டு பொண்ணே அந்த மாதிரி ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருந்தாக்கா ஜட்ஜி 6 வருஷம் எடுத்துப்பாரா? அதனால் உடனே தண்டனை கொடுக்கணும். ஆனால் என்ன ஒன்றாக்கா அது ஆயுள் தண்டனையாக இருக்கக்கூடாது, ஆயில் எடுக்கிற தண்டனையாக இருக்கணும், அவ்வளோதான்.
Justice is delayed. Justice is done now. They have been given punishment. And one more thing, they should not be kept in the prison for so long. They should be eliminated in the soil. They should not live here. That's my opinion. Because after some time they will try to escape the prison. Then they will try to do some mischief. So, see, these things, no, these people should be eliminated. Once it is proved that they have done this crime, they should be eliminated. That's my opinion.
Pollachi case வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆஃப்டர் 6 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப லேட்டாக கொடுத்துருக்காங்க தீர்ப்பு. இருந்தாலும் நல்ல தீர்ப்பாக தான் இருக்குது. எனிவே அவங்க வெளியவே வரக்கூடாது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளோட சட்டங்கள் கடுமையாகுதோ அதுக்கேற்ற மாதிரி பொண்ணுங்களோட பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட். அது ஒன்று தான் பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்தது யாராக இருந்தாலும் பொண்ணுங்க மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படுவோம். அதுக்கேற்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும் கண்டிப்பாக.
அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, 6 இயர்ஸ்ன்றது ஒரு பெரிய லாங் டைம் மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்களா?
கண்டிப்பாக ரொம்ப பெரிய லாங் டைம் தானே. ஏன்னா அடுத்தடுத்து இதை பேஸ் பண்ணி வேறு இன்னொரு கேசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஹீரோஸ் மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூட குற்றவாளி மாதிரி அந்த கோர்ட்டுக்குள்ளே போன மாதிரியே தெரியல. அவ்வளோ அழகாக ஹீரோஸ் மாதிரி போனாங்க. பார்க்குற நம்மளுக்கு தான் கொந்தளிக்குது, ஓ இது 6 இயர்ஸ் ஆயிடுச்சா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. நானுமே நியூஸ் பார்க்கும்போது 3 இயர்ஸ் பிஃபோர் நடந்ததில்லை அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேஸ் நடக்குது, அதுக்கடுத்து இன்னொன்று வந்தோடனே அதை பேச ஆரம்பிச்சிடுறோம். இது 6 இயர்ஸ்ன்றது ரொம்ப பெரிய கேப். உடனே தண்டனைகள் நிறைவேற்றப்படணும். சட்டங்களும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கடுமையாக இருக்கணும். நம்ம ஊர் பொண்ணுங்க மேலே கை வைக்கிறதுக்கு யாராக இருந்தாலும் பயப்படணும். அதுக்கேற்ற மாதிரி சட்டங்கள் கண்டிப்பாக ஏற்றணும்.
ஓகே, நீங்களாக இருந்தால் என்ன மேம் ஜட்ஜ்மெண்டல் கொடுத்துருப்பீங்க?
தூக்கு தண்டனை.
அந்த கண்டிப்பாக அந்த 8 பேர் நினைக்கிறேன் இல்லையா, 9 பேர், 9 பேருக்கும் அதே டைமில் தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்கணும். ஆயுள் தண்டனைன்றது அவங்க ஜாலியாக உள்ளே சாகிற வரைக்கும் உள்ளே இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? தூக்கு தண்டனைன்னும் போது அடுத்தவன் அந்த தப்பை செய்கிறதுக்கு கண்டிப்பாக பயப்படுவான்.
அந்த 20க்கும் மேற்பட்ட பொண்ணுங்க வந்து நிறைய பேர் கனவுகளில் இருந்திருக்கலாம், நிறைய சின்ன பசங்களாக இருந்திருக்கலாம், நிறைய பேர் காலேஜ் போயிட்டு நிறைய விஷயம் சாதிக்கணும்னு வச்சிருக்கலாம். ஸோ அவங்க கனவு எல்லாமே கலைஞ்சிருச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன?
ஆமாம், டோட்டலாக அவங்க கண்டிப்பாக இந்த 6 வருஷம் ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருந்திருப்பாங்க. இந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு ஓகேவா இருக்குமான்றது நம்ம இங்கேருந்து பேசிடுறோம். பட் அந்த பிள்ளைங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் அது அவங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு. பட் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த இடத்துல இருந்து தான் கண்டிப்பாக அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக ஆயுள் தண்டனைன்றது அவன் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு சாகிறதுக்கு தேவை கிடையாதுல்ல. தூக்கு தண்டனை தான் கரெக்டான தண்டனையாக இருந்திருக்கும் அவனுக்கு.
ஆமாம், அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பொறுத்தளவு நமக்கு வந்து நம்ம இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அதிகப்படியான ரேப் கேஸு நிறைய நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக நம்ம இந்தியா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கும்போது சொல்கிறாங்க, அவங்க வந்து தமிழ்நாடு வந்து 2வது இடத்துல முதல் இடத்துல இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அது நம்ம என்னதே வந்து நம்ம தண்டனை கொடுத்தாலும் நம்ம அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான தண்டனை கொடுக்கணும். இதுவரையும் யாருக்குமே இப்போ எதிர்பார்க்காத அளவு ஒரு தண்டனையை கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். நான் இதுவரையும் பண்ண மாதிரி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு கேஸ், அந்த இதுக்கே அவங்க என்ன எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலை. ஆமாம், என்னோடய ஒப்பீனியன் வந்து அவங்களுக்கு ஏதாவது எப்படியுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பனிஷ்மெண்ட் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது.
ஸோ அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. 6 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் கண்டும் பிடிச்சிருக்காங்க.
ஆயுள் தண்டனை அதான் மேம், ஆயுள் தண்டனை அவங்க அந்த நோக்கத்தையும் பண்ணுறாங்க. அவங்க இப்போ தப்பு பண்ணுறவங்க நிறையா பேர் பண்ணால் என்ன பண்ண போகிறாங்க? ஆயுள் தண்டனை நாங்கள் நிம்மதியாக ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு எங்களுக்கு ஜெயிலில் சாப்பாடு போட்டுருவாங்க, அவங்க அந்த நம்பிக்கையில பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு தண்டனையே கிடையாது. யார் வேணால் இப்போ திருடுனவங்களை கூட பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க, அவனுக்கு ஜெயிலில் தான் இருக்க, இந்த மாதிரி கொலை பண்ணவனும் ஜெயிலில் தான் இருக்காங்க. அதனால் இதெல்லாம் ஒரு தண்டனையாகவே நம்ம சொல்ல முடியாது. அவன் பாட்டுக்கு என்ன இவங்க போய் உள்ளே போட்டிருப்பாங்க, அவன் பாட்டுக்கு பேசாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வந்துடும், எல்லாம் வந்துடும். அவங்க அந்த இதில் அவங்க அதை பற்றி பனிஷ்மெண்ட் கொஞ்சம் பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அடுத்து வந்து ஒரு பனிஷ்மெண்ட் நம்ம கொடுக்குறத பார்த்துட்டு அடுத்து வந்து ஒரு தப்பு பண்ணுறவங்க பயப்படுவாங்க, இந்த மாதிரி பண்ணால் இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி.
சரி, அந்த 20க்கும் மேற்பட்ட பொண்ணுங்க வந்து சின்ன பிள்ளைங்களாவும் இருக்காங்க, நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, வாழ்க்கையில் நிறைய விஷயம் சாதிக்கணும்னு இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலமை வந்து ரொம்ப மோசன்றதுன்னே வைங்களேன். இப்போது நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம அதே மேம், இனிமேல் அந்த மாதிரி நடக்காத அளவுக்கு நமக்கு வந்து ஒரு இந்த இப்போ ஆட்சியில் இருக்கவங்க அதுக்குரிய ஸ்டெப்பு எடுக்கணும். நம்ம என்னுடைய கோரிக்கை அதுதான். அப்புறம் ஆட்சியில் இருக்கவங்க அதுக்குரிய ஸ்டெப்பு எடுக்கணும். இப்போ பண்ணுறவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆட்சி பண்ணுறவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லா பாதுகாப்பு எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் அங்கங்கே தப்பு நடக்கிறாரு. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அடுத்து வந்து தப்பு பண்ணுறவங்க பார்க்க பயப்படுவாங்க. நமக்கு பனிஷ்மெண்ட் இங்கே வீக்காக இருக்கனாலங்க அடுத்து வந்து அவங்க தப்பு ஈஸியாக பண்ணுறாங்க.
நீங்களா இருந்தால் என்ன தண்டனை கொடுத்துருப்பீங்க?
நான்லாம் இந்த என்ன பண்ணியிருப்பேன், நான் ஸோ இப்போது இது வரையும் யாருமே பார்க்காத அளவுக்கு கொடூரமான தண்டனை கொடுத்துருப்பேன் சார்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து கேர்ள்ஸ் எல்லாத்தையுமே ஹராஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து எந்த ஆக்ஷன், பர்டிகுலர் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எந்த ஆக்ஷனுமே உடனே எடுக்கிறது கிடையாது. ஆனால் மற்ற கேஸ் இப்போ வந்து ஒரு டிராஃபிக்கில் ஏதாச்சும் லைசன்ஸ் எல்லாம் வந்துச்சு, இன்சூரன்ஸ் இருந்துச்சு, காசுக்காகன்னு பார்க்கும்போது அவங்க இமீடியட் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு கேர்ள்ஸ் கேஸ்ன்னு வரும்போது அதில் அவங்க இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது கிடையாது.
மற்ற நாட்டிலலாம் பார்க்கும்போது, அரபு தேசம் அங்கெல்லாம் பார்க்கும்போது இமீடியட்டாக அவங்கள சாகடிக்கிறாங்க, அவங்கள கொல்றாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த பனிஷ்மெண்ட்லாம் அவங்க பார்க்கும்போது தப்பு பண்ணுறவங்க பயப்பட ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. இவங்க கேஸை யாருன்னு கண்டுபிடிச்சி யாருக்கு என்ன குற்றம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாங்கிறதுக்கே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படி எடுக்கிறனால அந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸும் அதை விட்டுறாங்க, அப்படியே அதை பேசவும் மாட்றாங்க, மற்றவங்களும் அதை மறந்து போயிடுறாங்க. ஸோ அதனால நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு பெண்கள் கேஸுன்னு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அது பெண்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வரலாம். இந்த மாதிரி பாய்ஸ்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய ரூல்ஸ், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் பாய்ஸ்க்கு யாருமே அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொடுக்குறது கிடையாது. அவங்களும் வேறு வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க. ஆனால் கேர்ள்ஸ் யாருமே அந்த கண்ணோட்டத்தை பார்க்குறது கிடையாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் வந்து அதை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு பாய்ஸ்னால் நீங்கள் இப்படி இருக்கணும், கேர்ள்ஸை நீங்கள் போய் ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்கணும். அதான் நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்டல் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன, அவங்க 9 பேருக்குமே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி கொடுத்துருப்பீங்க?
இமீடியட்டாக தூக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா அங்கேயே அவங்கள வெட்டி சாகடிக்கணும்.
அப்படி கண்டிப்பாக.
இதில் எல்லாம் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். ஆமாம்,
இப்போ வந்து ஆயுள் தண்டனைன்றது அவங்களுக்கு அவங்க டிசர்வ்ட் அதுக்கு
அது சாட்டிஸ்ஃபைடே ஆகாதுல்ல. அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அந்த 9 குழந்தைங்களோட லைஃபே மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அவங்க பேரண்ட்ஸோட லைஃபும் ஒரு கொஷின் மார்க்காக ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்க உள்ளே போயிட்டு நல்லா தான் இருக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு பெயில் கிடைச்சாலுமே கிடைக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அதனால அது ஜஸ்டிஸாக கிடையாது.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.